Isaac, இங்க பாரு, உனக்காக ஒரு புது டாய் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்பா, ஐசக்குக்காக புது டாய் வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? சூப்பரா இருக்குப்பா.
ஆமா, சரி விளையாடிட்டு இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஆமா தம்பி, அது ஹல்க். தம்பி, எப்படிப்பா இந்த சின்ன பொம்மை இவ்ளோ பெருசாச்சு? பாப்பா, நம்ம அந்த அல்கு பொம்மைக்குள்ள போய் எல்லாரையும் பயம் காட்டலாம்.
அம்மா, அங்க பாருங்க, என் காத்தாடி எவ்வளவு சூப்பரா பறக்குது.
ஆமாப்பா, சூப்பரா பறக்குது.
ஆஹா பிரபு, நீ காத்தாடி விட்டுட்டு இருக்கியா? இரு இரு, உன் காத்தாடிய நான் எப்படி கட் பண்றேன் பாரு.
அம்மா, என் காத்தாடி எப்படிம்மா கட்டாச்சு? அம்மா, என்னம்மா இது, பூமி ஆடுது?
ஆமாப்பா, பூகம்பம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு பிரபு, இது மான்ஸ்டர்.
நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? நான் உங்களை சாப்பிட போறேன்.
ஹல்க் ஹல்க், எங்களை சாப்பிடாத, எங்களை விட்டுடு.
சரி, நான் உங்களை சாப்பிட கூடாதுன்னா நீங்க போய் எனக்கு டாய்ஸும் சாக்லேட்டும் எடுத்துட்டு வாங்க, போங்க.
ஆஹா, நான் டாய்ஸ் சாக்லேட் எல்லாம் தரமாட்டேன்.
என்னது, கொடுக்க மாட்டியா?
ஏய் சோம்பேறி பையல, முதல்ல போய் உன்னோட டாய்ஸும் சாக்லேட் எடுத்துட்டு வந்து இந்த மான்ஸ்டர் கிட்ட குடுறா.
சரிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். இந்த ஹல்க் மான்ஸ்டர் என்னோட டாய்ஸ் சாக்லேட் எல்லாத்தையும் வேணும்னு கேக்குது. ஆனா நான் அதுக்கு கொடுக்க மாட்டேன். அதுக்கு ஒரு நல்ல பாடம் புகட்டணுமே, என்ன பண்றது? பேசாம நம்ம அயர்ன் மேனா போயிட்டு அந்த ஹல்குக்கு நான் யாருன்னு காமிக்கிறேன்.
நீ யாரு? பிரபு எங்க?
நான் அயர்ன் மேன், உன்னை அடிக்கிறதுக்காகவே வந்திருக்கேன்.
என்ன என்ன அடிக்க போறியா? இந்தா வாங்கிக்கோ.
காப்பாத்துங்க!
பிரபு, இங்க எப்படி வந்த?
சரளா, எங்க வீட்டுக்கு ஒரு ஹல்க் மான்ஸ்டர் வந்திருக்கு. அதுதான் என்னை இப்படி தூக்கி அடிச்சிடுச்சு.
இந்தா, இது என்னோட ஸ்னோகன். இதை வச்சு அந்த ஹல்க் மான்ஸ்டர் ஃப்ரீஸ் பண்ணிடு.
Thank you Sarala. அம்மா, நான் உங்களை காப்பாத்த வந்துட்டேன், கவலைப்படாதீங்க. ஹல்க் மான்ஸ்டர், இந்தா வாங்கிக்கோ.
ஏ சரளா, என்ன துப்பாக்கியே கொடுத்தா இது வேலையே செய்யலையே.
இந்த துப்பாக்கியாலெல்லாம் என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. நான் இப்ப உங்க அம்மாவை சாப்பிட போறேன். <laughs>
டேய் உதவாக்கற பையல, நான் உன்கிட்ட என்னடா சொன்னேன்? என்னென்னமோ செய்யற. முதல்ல போய் டாய்ஸ் எடுத்துட்டு வாடா.
சரிங்கம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஹல்க், இந்தா என்னோட டாய்ஸ்.
ஐயோ, என்னாச்சு இந்த ஹல்குக்கு? அக்கா, பேட்டரி கம்மியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மோனிகா, ஐசக், நீங்க ரெண்டு பேர் தான் ஹல்க் வேஷம் போட்டு என்ன ஏமாத்துனீங்களா? உங்களால என்னோட அயர்ன் மேன் பொம்மையே உடைஞ்சு போச்சு.